செயலில் வெளிப்படும் விசுவாசம். அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே செத்ததாயிருக்கும். யாக்கோபு இரண்டு பதினேழு. நூற்று முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு பாளையங்கோட்டைக்கு கிழக்கே மணக்காடு என்ற ஒரு கிராமம் ஆற்றோரம் அமைந்திருந்தது. அந்த ஆற்றோர குடியிருப்பு பகுதியில் அவ்வப்போது ஏற்படும் காற்று சுழற்சியால் குடிசை வீடுகள் நாசமடைந்து இடம் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்வூரில் விசுவாசம் என்ற சபைத் தலைவர் இருந்தார். அவர் குடியிருப்பை மாற்ற ஆலோசனை சொன்னார். ஆற்றுக்கு தெற்கேயுள்ள மேட்டு பகுதியில் வீடுகளை அமைத்தார்கள். தண்ணீர் எடுப்பதற்கு ஆறு தூரமாக இருந்ததால் குடியிருப்பு பகுதியில் கிணறு தோண்ட ஆலோசனை கூறினார். ஆனால் இந்த பகுதியில் கிணறு தோண்ட முடியாது என பலரும் கேலி செய்து எதிர்த்தார்கள். விசுவாசம் என்பவர் தான் கடவுளில் வைத்த நம்பிக்கையில் உறுதியாய் நின்று கிணறு தோண்டினார். நல்ல தண்ணீர் கிடைத்தது. அவரது செயலும் நம்பிக்கையும் இணைந்தபோது நன்மை கிடைத்தது. இதை பார்த்த பலர் கிணறுகள் தோண்டினார்கள். செயல் சார்ந்த விசுவாசத்தின் காரணமாக பெற்ற அந்த கிணறு இன்று வரை விசுவாச கிணறு என்ற பெயரை பெற்றுள்ளது. நற்கிரியைகளிலும் அன்பான செயல்களிலும் காணக்கிடக்கும் உண்மையான விசுவாசத்திற்கும் நற்கிரியைகளில்லா போலி விசுவாசத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை யாக்கோபு அழகாக விளக்குகின்றார். போலி விசுவாசம் உண்மை விசுவாசமாக கருதப்பட மாட்டாது என்கின்றார். இங்கு ஆலோசனையில் முக்கியமானது செயல் சார்ந்த விசுவாசமாகும். சிதறி வாழ்ந்த பனிரெண்டு கோத்திரத்து சனங்களும் பல்வேறு ஏற்ற தாழ்வுகளுடன் வாழ்ந்தார்கள். வசனத்தை கேட்டார்கள், ஆனால் அதன்படி வாழவில்லை. ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும் என்ற நியமத்தை மறந்தார்கள். செயல் சார்ந்த வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். எல்லாரிலும் கிரியை வெளிப்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்கும் போது கிடைக்கும் என்ற விசுவாசம் மட்டுமல்ல, அதை பெற்றுக்கொள்ள என்ன முயற்சி செய்தோம், அதற்காக எவ்வளவு உழைத்தோம் என்பதை ஆராய வேண்டும், ஆராய்ந்து கண்டறிய வேண்டும். செபம். அன்பு ஆண்டவரே, உம்மில் விசுவாசம் கொண்டிருக்கும் நாங்கள் அதனை எங்கள் வாழ்வில் செயல்படுத்தி பிறருக்கு நன்மை செய்யும் மக்களாய் வாழ வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.